முதலில் தலைப்புச் செய்தி. அரசாங்கம் ஊழலுக்கு துணை போகின்றது, சுமந்திரன் தெரிவிப்பு. இனி விரிவான செய்தி.
உடுப்பிட்டியிலே இமையானன் மேற்கு பகுதியிலே அமைந்திருக்கிற மதுபான சாலை பொது தொல்லையை ஏற்படுத்துவதாக பல பொது அமைப்புகள், பாடசாலை அதிகாரிகள் செய்த முறைப்பாட்டை அடுத்து நீதிமன்றத்திலே இந்த மதுபான சாலை ஒரு பொது தொல்லையை ஏற்படுத்துகிறது என்று சொல்லி அதனை மூடுமாறு கூறி மக்களாலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் தெரிந்த விடயம். கடந்த வருடம் இது சம்பந்தமான விசாரணை ஆரம்பமானது. காரணம் காட்டுவதற்காக, அதாவது இந்த மதுபான சாலையை தொடர்ந்து ஏன் இயக்க வேண்டும் என்று மன்றுக்கு காரணம் காட்டுகிற விசாரணை ஆரம்பமாகி அதனை நடத்துபவர்கள் இப்பொழுது சாட்சியம் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். சென்ற தடவை ஒருவர் சாட்சியம் அளித்தார், இந்த தடவை இன்னொருவர் சாட்சியம் அளித்துக் கொண்டிருக்கிறார். மேலதிக விசாரணைக்கு ஜனவரி 29ஆம் தேதிக்கு தேதியிடப்பட்டிருக்கிறது. மதுபான சாலைகள் அதிகரித்து வந்த ஒரு சூழ்நிலை நாட்டிலே நிலவுகிறது. மதுபான சாலைகளினாலே இந்த அதிகரிப்பினாலே இடம்பெறுகிற குற்றச் செயல்கள் சம்பந்தமாகவும் பலர் கரிசனை எழுப்பியிருக்கிறார்கள். நேற்றைய தினம் கூட இங்கே பருத்துறையிலே வாள்வெட்டு, கத்தி குத்து சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனை பலர் நேரடியாக பார்த்தும் உடனடி போலீஸ் நடவடிக்கைகள் எடுக்கப்படாமல் அதற்கு பிறகு கேள்விகள் எழுப்பின பிறகுதான் போலீசார் நடவடிக்கைகள் ஆரம்பித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இன்றைய தினம் இன்று காலையிலே மன்னார் நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே வழக்கிலே குற்றவாளிகளாக குற்றம் சுமத்தப்பட்டவர்களோ அல்லது சாட்சியம் அளிப்பதற்காகவோ வந்தவர்கள் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்யப்பட்டு இருவர் மரணித்ததாகவும் வேறு இருவர் காயப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருக்கின்றன. நீதிமன்றத்திலே நீதிமன்றத்துக்கு வருகிறவர்களையே நீதிமன்ற வாசலிலே வைத்து சுட்டுக் கொள்ளுகிற ஒரு பாங்கு நடைமுறையிலே வருகிறது என்று சொன்னால் பொதுமக்கள் எவரும் தாங்கள் காண்கிற விடயங்களை அல்லது சாட்சிகளாக இருக்கிற சம்பவங்களை மன்றிலே வந்து சாட்சியம் கொடுப்பதற்கு கூட பயப்படுவார்கள். சமூகத்திலே ஏற்பட்டிருக்கிற இந்த பிறழ்வுகள் நீக்கப்பட வேண்டும், போதை ஒழிக்கப்பட வேண்டும், வன் செயல்கள் இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் சில வருடங்களாக வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே தான் மதுபான சாலைகள் இயங்குகிற இடங்கள் சம்பந்தமாக அவற்றுடைய எண்ணிக்கை அதிகரிப்பது சம்பந்தமாகவும் நாங்கள் கரிசனை செலுத்தி வருகிறோம். பல இடங்களிலே இப்படியான மதுபான சாலைகளை மூடுவதற்கான நடவடிக்கை ஏற்கனவே எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் சம்பந்தமாக வழக்கு ஒன்று நிலுவையில் இருப்பதனாலே அதை குறித்து நான் எதுவும் இப்பொழுது சொல்லவில்லை. ஆனால் பொதுவாக சென்ற வருடத்திலே அளவுக்கு அதிகமாக மதுபான சாலை உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அரசாங்கமும் அந்த பட்டியலை வெளிப்படுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த மதுபான சாலைகளை இயக்குவதற்கு, அவற்றுக்கு உரிம பத்திரங்கள் கொடுப்பதற்கு யார் யார் சிபார்சு செய்தார்கள் என்ற தகவல் இன்னமும் அரசாங்கம் வெளியிடாமல் ஒளித்து வைத்திருக்கிறது. இந்த அரசாங்கம்தான் எதிர்க்கட்சியிலே இருக்கிற போது அரசியல் லஞ்சமாக பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தவர்கள். பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர்களுடைய சிபார்சின் பேரிலே தான் வெவ்வேறு நிறுவனங்களுக்கு, தனியார்களுக்கு இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினவர்கள். தாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடனே இவற்றையெல்லாம் வெளிப்படுத்துவோம் என்று சொன்னவர்கள். ஆனால் யாருக்கு அந்த உரிம பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும்தான் சொல்லுகிறார்களே தவிர, யாருடைய சிபார்சிலே, எந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சிலே இவை வழங்கப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை இன்னமும் அரசாங்கம் ஒளித்து வைத்திருக்கிறார்கள். இது அவர்கள் தாங்களாகவே சொன்ன ஊழல் குற்றச்சாட்டுக்கு துணை போகிற ஒரு செயற்பாடாக காண்கிறோம். ஆகையினாலே இன்றைய தினத்திலும் மீளவும் அரசாங்கத்துக்கு நான் சவாலாக முன்வைக்கிறேன். நீங்களாகவே அரசியல் லஞ்சம் என்று சொல்லி செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே எந்தெந்த அரசியல்வாதி, எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபார்சுகளினாலே இந்த புதிய மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்ற உண்மையை நாட்டுக்கு வெளிப்படுத்துங்கள். இல்லை என்றால் நீங்களும் இந்த ஊழலோடு சம்பந்தப்பட்டவர்கள் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்தே ஆக வேண்டும்.
கிளிநொச்சியிலே முழத்துக்கு முழம் மதுபான சாலைகள் தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. அதிலே தமிழரசு கட்சிக்கும் சம்பந்தம் உள்ளதாக கூறப்படுகிறது. அது தொடர்பாக உங்களுடைய கருத்து?
அது அப்படியாக இருக்கிறதா இல்லையா என்பதை அறிவதற்காகத்தான் நாங்கள் அந்த தகவலை வெளிப்படுத்துமாறு அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த தகவலை அரசாங்கம் கொடுப்பதாக இல்லை. இரண்டு அரசியல்வாதிகள் தாங்களாகவே அந்த வேளையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்கள் தாங்களாகவே ஆம் எங்களுடைய சிபாரிசின் பேரிலே தான் இந்த மதுபான சாலைகளுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்று தாங்களாகவே ஒத்துக்கொண்டதன் காரணமாக இந்த அரசாங்கம் செய்கிற இந்த அவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்தபோது செய்த குற்றச்சாட்டு சரியானது என்பதும் தெரிய வந்திருக்கிறது. யாரோ ஒருவருடைய சிபாரிசின் பேரில் தான், அதுவும் பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபாரிசின் பேரில் தான் இந்த மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டிருப்பது என்பது தெரிய வருகிறது. திரு விக்னேஸ்வரன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார், திரு சார்ல்ஸ் நிர்மலநாதன் அதனை ஒத்துக்கொண்டிருந்தார். ஆனால் மற்றவர்கள் எவரும் அதனை சொல்லுகிறார்கள் இல்லை. ஆனால் அந்த தகவல் அரசாங்கத்தில் இருக்கிறது. இந்த அனுமதி பத்திரங்கள் கொடுக்கிற போது யாருடைய சிபாரிசின் பேரில் இது கொடுக்கப்பட்டது என்ற தகவல் அரசாங்கத்திடம் இருந்து கொண்டும் இன்னமும் இத்தனை மாதங்கள் ஆகியும் இன்னமும் அதனை வெளிப்படுத்தாமல் இருப்பது அரசாங்கமும் இந்த ஊழலுக்கு துணை போகிறதாக மட்டும்தான் நாங்கள் கருத முடியும். ஆகையினாலே தான் திரும்பவும் அந்த சவாலை அரசாங்கத்துக்கு முன்வைக்கிறேன். நீங்களாகவே செய்த குற்றச்சாட்டு சம்பந்தமாக அந்த ஊழலோடு உங்களுக்கு சம்பந்தம் இல்லை என்றால் உடனடியாக எந்தெந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய சிபாரிசின் பேரிலே இத்தனை மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. விசேஷமாக கிளிநொச்சியிலே தேவைக்கு அதிகமான அளவு ஒரே வீதியிலே ஒவ்வொரு கிலோமீட்டருக்குள்ளேயே 2-3 மதுபான சாலைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. யாருடைய சிபாரிசின் பேரில் இது கொடுக்கப்பட்டது என்பதை மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது.